நம்முடைய முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய சரியான பட்டம் மனிதநேயர் என்பதுதான். சார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த தேர்தலில் ஓட்டு வாங்கிறதுக்காக பட்ஜெட்டில் பேசுதுன்றது வேற. நம்முடைய முதல்வர் தன்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார். தன்னுடைய பிறந்த நாளுக்கு என்ன, அது இன்னும் என்ன சட்டமன்றத்துக்கே போல, ஆனால் அறிவிக்கிறார். என்ன தெரியுமா? ரொம்ப அற்புதமா உள்ளாட்சியிலே நேரடியாக அந்த மனிதர்களை உள்ளாட்சியிலே நியமனம் செய்வேன் என்று சொன்னார் பார்கள். அதுதான் உண்மையான மனிதன். இந்த கை எதற்கு? நம்ம என்ன சொல்றோம்? உண்ணுவதற்குன்றோம். ஆனால் இந்த கை உண்ணுவதற்கு மட்டுமல்ல, ஊட்டுவதற்கு என்று எவன் நினைக்கிறானோ அவன் மனிதநேயமிக்கவன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி, கோடிக்கணக்கில் காசு இருக்கு. என்னால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்றை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். என்ன ஒன்று தெரியுமா? கடற்கரையிலே மரப்பலகை போட்டு எங்களை கால் நனைய வைத்தாரே, அந்த ஈர உள்ளம், மனிதநேய உள்ளம், அது அவருக்கு தான் வரும்.
முதல் முதலாக உள்ளாட்சி அமைப்புகளிலே முப்பத்தி மூன்று சதவீதம் கொடுத்தவர் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு அவரையும் தாண்டி நம் மக்கள் முதல்வர், முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர் இன்றைக்கு ஐம்பது சதவீதத்தை உள்ளாட்சி அமைப்புகளிலே பெண்களை அமர்த்தி அழகு பார்க்கிறார். இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமா வேலைக்கு போற மாநிலம் எதுன்னு கேட்டா நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லலாம், ஐம்பத்தி நான்கு விழுக்காடு தமிழ்நாட்டிலே பெண்கள் இன்றைக்கு நாங்கள் வேலைக்கு செல்லுகிறோம். நம்ம பேருக்கு முன்னாடி அப்பா பேர் இருக்குன்னா அது அப்பாவின் உழைப்புக்கு தரக்கூடிய மரியாதை. ஏன் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வரை தந்தை என்று சொல்லுகிறோம் தெரியுமா? தன்னை உருக்கி நம்மை உருவாக்குகிற அந்த உயிருக்கு பேர்தான் தந்தை என்று சொன்னால், மிசா தீயிலே குளித்து அடக்குமுறை என்கிற உளியால் செதுக்கப்பட்ட தந்தை தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள்.
என்னடா இது, இது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கான ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சியில் சினிமாக்காரன் வேணும் வந்து பேச போகிறான்னு பார்த்தீங்கன்னா, சினிமாக்காரங்க நாங்கள் தான் நிறையா அவரை பற்றி பேசணும். ஏன்னா எங்களுக்காக அவர் அவ்வளோ பண்ணியிருக்காரு.
இந்த குடும்பமே எங்களுக்காக எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போவும் பையனூரில் ஒரு பெரிய ஒரு சினிமா தொழிலுக்காக நிறையா ஊழியர்களுக்காக நிறையா உதவிகள் பண்ணிகிட்ருக்காங்க. வெளியில் யாருக்குமே தெரியாது. பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், அதே மாதிரி அரசு பள்ளியில் படித்து கல்லூரிக்கு செல்லும் பெண் மாண மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்க அதுக்கு. சரி, மாணவிகள் மட்டும் இல்லை, மாணவர்கள் கேட்டால் அவங்களுக்கும் ஒரு ஆயிரம் ரூபா. எத்தனை திட்டங்கள்! அதாவது இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
நான் எழுபத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அமைச்சராக இருந்தேன். மூன்று துறைகளுக்கு அமைச்சராக இருந்தேன். பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்சாரத்துறை. அப்பொழுது செக்ரட்டரியேட்டில் பார்த்தீங்கன்னா டீ குடிக்க வர்றது எழுபது சதவீதம் ஆண்கள் வருவாங்க, முப்பது சதவீதம் பெண்கள் வருவாங்க. ஓஹோ, இவ்வளோதான் ஒரு பெண்கள். இப்போ எப்படின்னா எழுபது சதவீதம் பெண்கள் வர்றாங்க, முப்பது சதவீதம் ஆண்கள் வர்றாங்க. தமிழ்நாட்டில் அதிகம் ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர்கள் இன்றைக்கு வேலை பார்க்கிறார் பெண்கள். இந்தியாவிலே திராவிட மாடல் அரசு என்ற ஒன்று தலைவர் நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு ஒரே காரணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் விழாவிலே நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம்.